மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினார். அதில் வெங்காடு ஊராட்சியில் ஹுண்டாய் மொமிஸ் நிறுவனம் சிஎஸ்ஆர் பண்ட் கோரி மனுவும், வெங்காடில் பள்ளி குழந்தைகள் இளைஞர்களுக்கான விளையாட்டு மைதானம் வேண்டியும், கால்நடைகள் மேய்வதற்கான தனியார் எச்.எல். மேண்டோ தொழில் நிறுவனம் ஆக்கிரமித்து உள்ள மேகால் புறம்போக்கு நிலத்தை மீட்டுத் தரவும், மேலும் சாலையில் 40 வருடங்களாக வசிக்கும் 10 குடும்பங்களின் வீடுகளை இடிக்காமல் வேறு இடம் வழங்கவும், 9 நபர்களுக்கு அரசு இலவச வீடுகள் வழங்கவும் கோரிக்கை மனு வழங்கினார். இதில் முன்னாள் ஊராட்சி தலைவர் வெங்காடு உலகநாதன், துணைத்தலைவர் தமிழ்செல்வி ரவிச்சந்திரன், வார்டு உறுப்பினர்கள் அஸ்வினி, வினோத், நாட்டாமைக்காரர் சுந்தரமூர்த்தி, கிராம முக்கியஸ்தர் கணபதி, கருணாகரச்சேரி சேகர் தேவகிரி உடன் இருந்தனர்.